வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து பூச்சிக்கலவை மீதி இருந்துச்சு அப்படின்னா, பூச்சிக்கலவையோ செங்கக்கட்டுக்கோ கலவை மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நேற்று வந்து வேலை பார்க்கும்போது இந்த கலவை வந்து மிச்சம், இது வந்து டைம் ஆயிடுச்சு, அதனால் மிச்சமாயிருச்சு. இதை வந்து என்ன செஞ்சால் மறுநாள் வந்து நம்ம பயன்படுத்தலாம். அப்படியே வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, குழச்சி வச்சா போதும் மறுநாள் யூஸ் பண்ணலான்னு. குழச்சி வச்சாலாம் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கடுத்தாப்பில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படியே இருக்கட்டும் மணலை போட்டு பெரட்டி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. அதான் நிறைய பேர் செய்கிறாங்க, மணலை போட்டு பெரட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் மறுநாள் வந்து அது கட்டி கட்டி ஆயிரும். ஆனால் அதுக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது ஒரு அஞ்சு தட்டு கலவை இருக்குது அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் சீனி, ஒரு பத்து தட்டு கலவை இருந்துச்சுன்னா ஒரு நூறு கிராம் சீனியை மட்டும் நம்ம போட்டு நல்லா பெரட்டி வச்சிடணும். அதாவது நைட்டே வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா இலக்கமாக்கி விட்டுட்டிங்கன்னா காலையில் வந்து குழைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ குழைங்க தம்பி. ம் கலவை எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு கட்டி கட்டி எதுவுமே எதுவுமே பார்க்க முடியாது, நல்லா இலக்கமாக இருக்கும். அதனால் மிச்ச கலவை இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு மிச்சப்படுத்தாதீங்க. ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். சீனியை வச்சு போட்டு குழச்சி விட்ருங்க. குழச்சி போட்டுட்டிங்கன்னா மறுநாள் சூப்பராக யூஸ் பண்ணலாம். சிமெண்ட்டு சேர்த்துக்கோங்க. அதாவது கலவை வந்து வேஸ்ட் ஆகாது, சிமெண்ட்டு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஓகே பாய். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.